Hi friends, welcome to Abi 's view channel. N channel நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை படையல் போட்டதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாங்கள் எப்பயுமே ஒரு வருஷமும் நாலாவது வாரம் தான் செய்வோம். ஏன் அப்படின்னா முதல் மூணு வாரம் எங்கள் கோவிலுக்கு நாள் வச்சுருவாங்க. அப்போ வந்து பச்சரிசி, எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி எந்த விஷயமுமே செய்யக்கூடாது. ஸோ அதனால் எப்பயுமே நாலாவது வாரம் தான் செய்வோம். நாங்கள் என்ன மாதிரி செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சாமி அலங்காரம் பண்ணுறது எப்படின்னா, நாங்கள் பச்சரிசி ஊற வச்சு அதில் மாவரைச்சி சங்கு சக்கரம் வரைஞ்சி அது மேலே தான் சாமியை வச்சு நாங்கள் எப்பயுமே அலங்காரம் பண்ணுவோம். இன்னொன்று என்னென்னா, நான் சின்னதாக தான் வச்சுருப்பேன். ஏன்னா பெருமாள் நாங்கள் வந்து அது வந்து திருப்பதியில் வாங்கினது, அதனால் அதை தான் நான் எப்பயுமே ஒரு சென்டிமெண்ட்டாக அதை வச்சு சாமி முன்னாடி வச்சு தான் நான் சாமி கும்பிடுவேன். இன்னொன்று படி ப படியில் வந்து அரிசி வச்சுருப்பேன். அது வெள்ளிப்படி, அதில் தான் பச்சரிசி போட்டு அதில் நாமமே போட்டிருக்கும். அதை வச்சு தான் நம்ம சாமி கும்பிடுவோம். எப்பயுமே அந்த பெருமாள் முன்னாடி அந்த படி இருக்கும், அதை அப்படியே சாமி முன்னாடி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காயின், ஒரு ரூபா காயின் வந்து கொஞ்சம் சாமி முன்னாடி ஒரு ஒரு சின்ன இதில் வச்சுருப்பேன், யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் மாவிளக்கில் விளக்கேற்றுவோம். இதுதான் நாங்கள் செய்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு என்னென்ன செய்வோம் அப்படின்னா, புளியோதரை, வெண்பொங்கல், வெண்பொங்கலுக்கு சட்னி சாம்பார் வைப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல், தயிர் சாதம், இன்னொன்று வந்து சாம்பார் சாதமாக கிண்டுவோம். ஏன்னா நமக்கு அஞ்சு வகை சாதம் வைக்கணுமா இல்லையா, அதனால் செய்வோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பானகம் செய்வோம். பானகம் வந்து எங்கள் எங்களோட குலதெய்வத்துக்கு வச்சு கும்பிடுவோம். ஸோ குலதெய்வம் வந்து நிற்கணுன்றதுக்காக அதை செய்வோம். அது எப்படி செய்வோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, கொஞ்சோண்டு புளி, ஒரு எலுமிச்சம்பழம், வந்து துளசி, ஏலக்காய், கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், அப்புறம் வந்து சுக்கு லைட்டாக சேர்ப்போங்க அதில். இதுதான் அதில் போட வேண்டியது. இது எப்படி செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தேவையான அளவு தண்ணி நம்ம வச்சுருக்கோம்ல அந்த புளியை கரைச்சி ஊற்றணும். வெல்லம் கொஞ்சம், அதாவது புளிப்பும் இனிப்புமா இருக்கணும். புளியும் வெல்லம் கொஞ்சம் போடணும். ஒரு எலுமிச்சம்பழம் ஃபுல்லாக புளியணும் அதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துளசியை நல்லா அதில் பிச்சு போட்டணும். ஏலக்காயுமே பிச்சு போட்டால் தான் அதில் வாசம் இருக்கும். ஒரு பிஞ்சு தான் வந்து பச்சை கற்பூரமும் சுக்கும் அதில் போடணும். இதுதான் இந்த பானகம் செய்கிற முறை. இதை தான் நாங்கள் செஞ்சு வைப்போம். எப்பயுமே யூஸ்வலாக அதை வச்சு தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். அதுக்கப்புறம் வீட்டில் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு பூஜை போட்டு சாப்பாடு இலை போட்டு சாப்பாடு போட்டு தான் எப்பயுமே செய்வோம். அதே தான் இந்த வருஷமும் செஞ்சோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வந்துட்டு வந்தவங்களுக்கு வந்து நாங்கள் எதை வச்சு கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழம், வெத்தலை பாக்கு, அந்த காயின் ஒன்று வச்சு கொடுப்போம். எதுக்கு அதை நம்ம வச்சு கொடுக்குறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க நம்ம கொடுக்குற நமக்கும் செல்வம் பெருகும், அவங்களுக்கும் செல்வம் பெருகுன்றது தான் ஒரு ஐதீகம். எப்பயுமே நாங்கள் அப்படி தான் வச்சு கொடுப்போம். இந்த வருஷமும் அதே தான் செஞ்சோம். இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் நாங்கள் செய்வோம். இதுதான் எங்கள் நாங்கள் செய்கிற வழக்கம் இதுதான். நீங்கள் என்ன மாதிரி புரட்டாசி மாதம் வந்து பெருமாளுக்கு படையல் போட்டிங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம். Thank you, thanks for வாட்சிங். பாய்.